வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா சிம்ம ராசிக்கு உண்டான ஆகஸ்ட் மாதத்துக்கான ராசி பலன்கள் புது பலன்கள் பார்க்குறோம் அதாவது உங்கள் ஜாதகத்தை வச்சுட்டு இல்லாமல் இந்த உங்கள் ராசியை மட்டுமே வச்சுக்கிட்டு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறதுக்கு சிம்ம ராசிக்கு என்ன விதமான பலன்களை கொடுக்குது அப்படின்றத மட்டும் தான் நம்ம பார்க்குறோம் உங்கள் ஜாதத்தை பர்டிகுலராக நம்ம பார்க்கல உங்கள் ஜாதத்தில் வேறு சில சம்பவங்கள் நடக்கலாம் இது வந்து தான் அதுக்காக பொது பலன் பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்த்துக்கிறது நல்லது தான் ஏன்னா இதில் சொல்லப்பட்ட விஷயங்களும் அக்கிரசியாக நடக்கும் உங்கள் ஜாதகங்களில் சொல்லப்பட்ட விஷயங்களும் நடக்கும் ஸோ கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம் இதுவும் நடக்கும் உங்கள் ஜாதத்தில் சொல்லப்பட்டது நடக்கும் அதனால் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள் உங்கள் பிறப்பு ஜாதம் தான் தெரியல தெளிவான ஒரு சம்பவத்தை துல்லியமாக சொல்லும் ஸோ அப்படி இப்போ வந்து நம்ம சிம்ம ராசிக்கு உண்டான கிரகநிலைகள் என்ன மாதிரி இருக்குது அதனால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்ன படங்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம் இப்போ சிம்ம ராசி அப்படின்னா அஞ்சாவது ராசி இவங்க வந்து குழந்தைத்தன்மான ஒரு நடவடிக்கை கொண்டவங்க சிம்ம ராசிக்காரங்க இப்போ என்ன தான் வயசானாலும் குழந்த மாதிரியே இருப்பாங்க அவங்களுடைய கேரக்டர் வந்து குழந்தையாக இருக்கும் மற்றபடி தப்பால்ல ஒன்றும் இல்லை கேரக்டர் வந்து குழந்த மாதிரி இருக்கும் அதாவது குழந்தைகிட்ட வந்து ஒரு எந்த ஒரு விருப்பு வெறுப்புகளும் இல்லாமல் எல்லார்டையும் வந்து ஒரே மாதிரி பார்க்கும் அதே மாதிரி ஒரு மனசுக்குள்ள வஞ்சகம் கண் வஞ்சக எண்ணங்கள் இல்லாமல் ரொம்ப தூய்மையான மனசோடு இருக்கும் இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் உள்ளவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்கள்ட்ட எது கேட்டாலும் எப்போ கேட்டாலும் உடனடியாக கிடைக்கும் ஏன் கிடைக்கும் குழந்தைகிட்ட ஒரு பொருள் இருக்குது யார் கை நீட்டாலும் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கு இவங்கள்ட கொடுக்கணும் இது இன்னார் பொருள் அப்படிங்கிறதுலாம் அது தெரியாது ஸோ குழந்தைத்தனமான அன்பு பண்பு பாசம் நல்ல எண்ணங்கள் தூய்மையான மனசு யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசிக்காரங்கள்ட்ட தான் இருக்கும் தான் சொல்லியிருக்காங்க பாட படிக்க பாராட்ட பல தொழில் புரிய தேட சுகம் காண செலவு செய்ய கற்கடகம் சிம்மம் கன்னிக்கு அல்லாது மர்க்கடகத்துக்குண்டோ வழக்கு அப்படின்னு இந்த ராசியும் சிம்ம ராசியும் கன்னி ராசியும் சிறப்பான ராசிகளா பழைய சுருதி பாடல்கள் மூலமும் நமக்கு கொடுத்துருக்காங்க சோ இவ்வளவு பெரிய ஏற்றம் கொண்ட சிம்ம ராசி இதில் மக நட்சத்திரம் இருக்கு பூர நட்சத்திரம் இருக்கு உத்திர நட்சத்திரம் இருக்கு மகம் பூரம் உத்திரம் மூன்று நட்சத்திரங்களை கொண்ட ராசி இந்த ராசியில் வந்து மக நட்சத்திரம் எளிய குறிக்குது பூர் நட்சத்திரம் எளியில் குறிக்குது புத்திர நட்சத்திரம் வந்து பசுவை குறிக்குது ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு தன்மைகளை கொண்ட ராசி முழுமையான நல்ல தன்மைகளை கொண்ட ராசி சிம்ம ராசி சிம்ம ராசி அடிப்படையாக வச்சு தான் சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களும் சுற்றி வருது சூரியன் ஒரு நட்சத்திர கோள் அப்போ சிம்மம் தான் பேஸ் இந்த பிரபஞ்சத்துக்கு ஸோ இந்த சிம்ம ராசிக்காரங்க எங்கே இருந்தாலும் அவங்க தான் ஒரு குடும்பத்தையாக இருக்கட்டும் ஒரு சமுதாயத்தையாக இருக்கட்டும் ஒரு ஒரு நிறுவனத்தையாக இருக்கட்டும் ஒரு கம்பெனியாக இருக்கட்டும் எதை ஒன்றையும் பேஸ் நின்று தாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை தன்மை சிம்மத்துக்கிட்ட உண்டு சிம்மம் இல்லாத இடத்துல மற்றவங்க ஆளுமை செய்யலாம தவிர சிம்மம் இருக்கும்போது அதை மீறி யாரும் ஆளுமை செய்ய முடியாது அதே மாதிரி ஆளுமை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு சிம்மத்துக்கிட்ட உண்டு தாங்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு பறிவும் உண்டு தியாகமான பன்மை உண்டு பண்புலையும் சரி ஆளுமையிலேயும் சரி சிம்மம் வந்து பெரிய அளவில் ஒரு நிர்வாகத்திறமையே இருக்கும் அதே நேரத்தில் ஒரு பற்றாக்குறை ஏற்பட்டால் தன்னுடைய பாக்கெட்லேருந்து போட்டு செலவு பண்ணி அதை நிவர்த்தியும் செய்யும் அப்போ தாங்கக்கூடிய ஒரு தலைவன்ற தன்மையில் யார் இருப்பாங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்க தான் இருப்பாங்க அப்படிப்பட்ட கேரக்டர் தான் சிம்மத்துக்கு ஒத்து வரும் ஒரு முக்கியமான பொறுப்புகள் முக்கியமான பதவிகள் வந்து சிம்மத்தை தேடி வரும் ஸோ அந்த இடத்துல வந்து அந்த பொறுப்பை எப்படி சமாளிக்கிறோன்ற அறிவாற்றலும் அவங்கள்ட்ட இருக்கும் அதே மாதிரி தாங்குவாங்க சிம்மன்றது பொதுப்படையான ராசி இன்னார் இது அப்படின்லாம் பார்க்க பிரித்து பார்க்க தெரியாது அதுக்கு ஸோ சிம்மம் நிறைய ஏற்றங்களை கொண்ட ராசி சிம்ம ராசிக்காரங்க வந்து ஒரு குழந்தைத்தனமான ஒரு நடவடிக்கைகள் கொண்டவங்க கோபம் முன்கோபம் இருக்கும் அவ்வளோதான் அதை குறைன்னு சொன்னோம்னா ஒரு முன்கோபம் மட்டும் இருக்கும் வேற ஒன்றும் குறைய சொல்ல முடியாது இப்போ சிம்ம ராசிக்கு இந்த மாத கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசின் மீது புதன் சுக்கரன் இது நல்லதானா நல்லது தான் சிம்மத்துக்கு மாரகாதிபதியான சுக்கரன் ராசியிலே இருக்குது அப்புறம் நல்லதுன்னு சொல்றீங்களா அப்படின்னா அவர் மாரகம் அப்படின்ற ஒரு வேலை செய்ய மாட்டார் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அதே புதன் ரெண்டு பணங்களுக்குடைய லாபாதிபதி பாக்கியாதிபதி தனாதிபதி இவரும் ராசியில் இருக்கார் இதுவும் நல்ல விஷயம்தான் அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி பவான் ஏழாம் வீட்டில் வக்ர நிலையில் இருக்காங்க இதுவும் நல்லதான் வக்ர ஆனால் தான் சிக்கல் வக்ர நிவர்த்தி ஆகி அதி வக்ரதிக்கத்துக்கு போய் சனி வேகமாக மீனை வீட்டுக்கு போயிடுவாங்க ஸோ இந்த சிம்மத்துக்கு இந்த சனி வக்கரமானதுனால இப்போதைக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற ஒரு நிலை தான் இப்போதைக்கு இருக்குது ஆனால் நார்மலாக சாதாரண நிலையில் இருந்தபோது ஏற்பட்ட துன்பங்கள் அதிகம்தான் இந்த முப்பதாம் தேதியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்கிரம் அடையிறதுக்கு முன்பு ராசிக்கு கடுமையான போராட்ட காலகட்டங்கள்லாம் போய்ட்டு இருந்தது எட்டாம் வீட்டு ராகு பவான் ஏழாம் வீட்டில் சனி பவான் ஓகே சொல்லிட்டோம் சம்மந்தமாக இல்லாத பிரச்சனைகள் வந்திருக்கும் உறவு சார்ந்த விஷய வகையில் பிரச்சனை வந்திருக்கும் பங்கு நண்பர்கள் இது சார்ந்த வகையில் பிரச்சனை வந்திருக்கும் பங்காளிகள் அப்படின்றது தான் பங்கு அப்படின்னு சொன்னோம் சம்மந்தமே இருக்காது அந்த பிரச்சனைகள் வந்திருக்கும் ஏன்னா சிம்மம் தான் ரொம்ப தூய்மையான ராசின்னு சொல்லிட்டேமே அப்போ சிம்மத்தை எதிர்க்கிறவங்க எப்படிப்பட்ட தன்மையுடையவங்களாக இருப்பாங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணிங்க ஒரு நல்ல தன்மையுடையவங்களாக எதிர்க்கிறவங்க நல்ல உடையவங்களாக இருக்க வாய்ப்பே இல்லை அடுத்து பார்த்திங்கன்னா எட்டாம் வீட்டு ராகு எட்டாம் வீட்டு ராகு கொஞ்சம் இடர்பாடான நேரம் சிம்மத்துக்கு சிம்ம லக்னமாக இருக்கட்டும் சிம்ம ராசியாக இருக்கட்டும் எட்டாம் வீட்டில் ராகு போகும்போது வாகனங்களில் கவனமாக இருக்கணும் வம்பு வழக்குகளில் எச்சரிக்கையாக இருக்கணும் தேவையற்றதை பேசக்கூடாது தேவையில்லாத இடங்களில் கை கை கால் நீட்டிவிடக்கூடாது ஸோ இதுதான் நம்ம எச்சரிக்கையாக கொடுக்குறோம் இந்த ராகுபவன் எட்டாம் வீடுன்ற மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் இருந்து தான் அவர் பிரச்சனையை தூங்குவார் ஸோ சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் தேவையற்ற சிக்கல்கள் தேவையற்ற அம்புவள்கள் வரும் உங்களுடைய புத்தி கூர்மை அறிவு கூர்மை இதை வச்சு தான் சமாளிக்கணும் அதனால தான் புதன் ராசியில் இருக்கிறது நல்லதுன்றார் அப்போ புதன் ராசியில இருக்கிறது என்ன சொல்லுது புத்தி கூர்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுது எது ஒன்றையும் நிதானிச்சு சிந்திக்கணும்னா புதனுடைய துணை வேணும் ஆனால் ஆடி இருபதாம் தேதி புதன் வக்கரகதி அடைகிறார் அந்த நேரத்தில் உங்களுடைய புத்தி தடுமாற்றம் ஏற்படலாம் இருந்தாலும் முழுமையாக நீங்கள் வந்து தன்னிலை மறப்பீங்களா அப்படின்னா இல்லை இந்த சிம்மத்தில் புதன் இருக்கிறது ஆகஸ்ட் மாதம் இருக்கிறது உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயம் ரொம்ப பெரிய பாசிட்டிவான விஷயம் ஏன்னா உத்தி வேலை செய்யும் அறிவு வேலை செஞ்சதுன்னா வேறு எதுவுமே தேவையில்ல எவ்வளோ சிக்கல்கள் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அறிவால் ஜெயிக்க முடியும் அதுதான் கல்வியாக செல்வமாக வீரமாக அப்படின்னு கேட்டிருப்பாங்க கல்வி செல்வம் வீரத்தை விட கல்வி தான் முக்கியம் கல்வின்ற புதன் உங்களுக்கு வலிமையாக இருக்காங்க அப்போ நீங்கள் வந்து இந்த ட நேரத்துல அறிவை பயன்படுத்தணும் உங்களுக்கு தனஸ்தானம்ன்ற ரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்க்குறாங்க கவலைப்பட வேண்டாம் தனஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துட்டாலே வருமானம் வந்துடுங்க ஆனால் வருமானம் இப்போதைக்கு ஸ்ட்ரகிள் இருக்குது ஏன்னு கேட்டிங்கன்னா சுக்கரன் மாரகாதிபதியே ராசிமேது இருக்க அதனால பணம் சம்மந்தப்பட்ட வகையில் மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன வருமானம் இல்லையே எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்ற எண்ணங்கள் உலாவ ஆரம்பிச்சிடுச்சு ஸோ அது சனி பார்வையினுடைய பார்வையும் அதுக்கு ஒரு காரணம் உங்களுக்கு வருமானத்தை தேவையற்ற வகையில் தடை செய்யலாம் ஆனால் இனி படிப்படியாக அந்த நிலைகள் மாறும் குரு பகவான் ரிஷபராசிக்குள்ளே பிரவேசிக்கிற வரைக்கும் உங்களுக்கு வருமானத்துக்கு தடை இல்லை அது ஒன்றும் ஒன்றரை வருஷ காலகட்டத்துக்கு சிம்மத்துக்கு வருமானத்துக்கு பிரச்சனை இல்லை சிம்ம ராசிக்காரங்களுக்கும் சரி சிம்ம லக்கணக்காரங்களுக்கும் சரி வருமானத்துக்கு பிரச்சனை இல்லைங்க அதை விட பெரிய ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நான் சொல்ல போகிறேன் சிம்மத்துக்கு ராசிநாதன் ராசியில் ஆட்சிப்படம் எதிரிகள் இருந்தாங்கன்னா ஓடி ஒளிஞ்சிருவாங்க ஆஹா இவன் கிட்ட ஏன்டா அப்படின்ற ஒரு சிந்தனை அவங்களுக்கு வந்துடும் ஏன்னா சிம்மன்றது சூரியன் சூரியன் வலிமை அடைஞ்சிச்சு ராசிநாதன் ராசிலே வலிமை அடைஞ்சினா உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது வருமானத்துக்கு நல்லது சிந்தனைக்கு நல்லது மற்றவர்கள் உங்கள்கிட்ட வம்பு வழக்குகள் வராமல் இருக்கும் கடன் நோய் எதிரி இந்த மூணு விஷயமும் அடிவாங்கும் ஒரு மனிதனுக்கு பிரச்சனையே இந்த மூணு விஷயத்துல தான் இருக்கும் ஒன்றும் கடன் இருக்கும் இல்லைனா நோய் இருக்கும் இல்லைனா எதிரி இருப்பான் கடன் இருந்தால் நோய் இருக்காது நோய் இருந்தால் எதிரி இருக்க மாட்டான் நோயும் கடன் நிவர்த்தி ஆகிடுச்சுன்னா எதிரி வந்துடும் இப்போ என்ன சிம்மத்துக்கு பெரிய பாசிட்டிவ் அப்படின்னா இந்த மூணையும் அடித்து உடைக்கக்கூடிய இடத்துல ராசிநாதன் ராசியில் வலிமை அடைகிறான் ஆகஸ்ட் மாதத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்தை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க புத்தி அறிவை பயன்படுத்திக்கோங்க நண்பர்களை பயன்படுத்திக்கோங்க இதன் மூலமாக நீங்கள் பிரச்சனையேருந்து வெளியில் வரப்போகிறீங்க அப்படின்றது நூறு சதவீதம் நூறு சதவீதம் நூறு சதவீதம் இது உண்மை தா நீங்கள் எவ்வளோ பெரிய கோடிக்கணக்கான கடன்காரராக இருந்தாலும் சரி சிம்ம ராசிக்காரங்க சிம்ம சிம்மலக்கணக்காரங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தை பயன்படுத்தினா மட்டும்தான் நீங்கள் அவ்வளோ பெரிய கடனில் இருந்து வெளியில் வர முடியும் அதுக்கு மேலே இல்லை எதிரிகள் தொந்தரவுகள் பல வருஷமாக நடக்குது சார் ஜென்ம ஜென்மமாக தலைமுறை தலைமுறையாக நடக்குது சார் அப்படின்னு கேட்டிங்கனாலும் இந்த ஆகஸ்ட்டில் அதுலேருந்து வெளியில் வரப்போகிறது உறுதி இருந்த தடன் தெரியாமல் போய்டும் அந்த பகை பிரச்சனைகள்லாம் அதுக்கப்புறம் அவங்க உங்களை யாருன்னே கண்டுக்க மாட்டாங்க அவங்க பாட்டு போய்ட்டுருப்பாங்க அதே மாதிரி நோய் பிரச்சனை உடல் பிரச்சனை இந்த நோய் அப்படின்னாலும் சரி இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சூரியன் ராசி மேலே வலி வலிமையடையும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனையும் காணாமல் போயிடும் இருந்தாலும் நம்ம எப்பவும் சொல்ல மாதிரி சொல்லுவோம் நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை உங்களுக்கு நெருக்கமான ஜோதிடர்கள்ட கொடுத்து பலன் பார்த்துக்கோங்க அந்தர நிலைகள் எப்படி இருக்குது அது என்ன சொல்லுது என்ன சம்பவத்தை சுட்டி காட்டுது ஏன்னா இப்போ நம்ம பாசிட்டிவாக எல்லாம் சொல்லிடுவோம் அங்கே மாரகாதிபதி அந்திரம் ஓடிச்சுன்னா அந்த அந்த காலகட்டத்தில் ஒரு அந்தரம் கிட்டது ரெண்டு மாதம் ஓடும் அந்த ரெண்டு மாதங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மன வருத்தத்தை கொடுக்கும் அப்போ சார் சொன்னார் தப்பாக போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் யோசிச்சிடக்கூடாது அதுக்காக தான் நம்ம இதையும் சொல்லிக்கிறோம் சரிங்களா சந்திரன் உங்களுக்கு ராசின் மீது அதாவது சிம்மத்தில் இருக்காரு அப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து குறைகள் தான் மற்றவங்கள்ட்ட பார்த்தோன்னா தெரியும் ஸோ குறை பார்க்குறத விட்டுருங்க எல்லாத்தையும் நிறைவாக பாருங்கள் சிம்மம் அப்படின்னாலே ஒரு நல்ல தன்மை உடைய ராசி நல்ல குணங்கள் நிறைய ஏற்றுக்கும் சிம்மம் நெருப்பு ராசி சார் நெருப்புக்கு ஒரு குணம் உண்டு நெருப்பு எது ஒன்றையும் எரிச்சு தனதாக்கி கொள்ளும் ஸோ இந்த தன்மை யார்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசிக்காரங்கள்ட்ட உண்டு அதே மாதிரி உஷ்ணம் சார்ந்த உடம்பு கொண்டவங்க நீங்கள் கோபம் உண்டு என் நெருப்பு எப்படி எரியும் பார்த்தீங்கன்னா படப்படப்படின்னு வேகம் எரியும் நிதானம் அதுக்கிட்டே இருக்காது ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா நிதானமாக இருந்தால் எல்லா விஷயங்களையும் நம்ம வெற்றி அடையலாம்ன்றதை புரிஞ்சுக்கணும் ஒரு சம்பவத்தை பார்த்து நம்ம அதை குணச்சி பட்டுட்டோம் அப்படின்னா நம்ம தோத்துட்டோம் நடத்தோம் உணர்ச்சி வசத்தை அடக்கி புத்தியை செயல்படுத்தணும் அப்படின்னா வெற்றி உறுதி சிம்மத்துக்கு உணர்ச்சிகள் அதிகம் புத்தி குறைவு ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் புத்தி அதிகம் உணர்ச்சி குறைவு அதையும் நம்ம எச்சரிச்சிருக்கோம் நம்ம தெளிவாகவும் விளக்கியிருக்கோம் ஸோ மாணவர்களுக்கு படிப்பில் நல்லாயிருக்கும் ஏன்னா ரெண்டாம் இடம்ன்ற ஸ்தானத்தை குரு பார்க்குறாங்க நாலாம் இடத்தையும் குரு பார்க்குறாங்க ஆறாம் இடத்தையும் குரு பார்க்குறாங்க மாணவர்களுக்கு இருக்குது நோய் உடல் பிரச்சனைகள் சொல்கிறவங்க கடன் பிரச்சனைன்னு சொல்கிறவங்க எதிரி பிரச்சனைன்னு சொல்கிறவங்க இவங்களுக்கு இந்த பிரச்சனை ஆகஸ்ட் மாதத்தில் நிவர்த்தி ஆகுது அது ஸ்ட்ராங்காக நிவர்த்தி ஆகுது கணவன் மனைவிக்குள்ளே மட்டும் கருத்து வேறுபாடுகள் உண்டு அது ஒன்றுமே செய்ய முடியாது ஏன்னு கேட்டிங்கன்னா அது தவளை தண்ணி கிழக்க ஓனாக வேலி கிழக்குன்ற கதை தான் சிம்மத்துக்கு திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா என்னோடய அட்வைஸ் ரெண்டாம் இடத்து குரு பார்க்குறாரு அப்படிங்கிறனால வார்த்தைகளை குறைச்சிக்கிட்டீங்க நல்ல வார்த்தைகளை பேசுனீங்க அப்படின்னா சரியாகிடும் சரியாகிட்டு தான் இருக்கு சரி ஆகும் ஏன்னா குருபவனுடைய பார்வை இன்னும் ஆண்டு காலத்துக்கு சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்பது ஏற்படும் அது ம மறுபடியும் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை பெரிய அளவில் ஸ்ட்ராங்காகும் ஒரு கெடுதல் வருதுன்ற மாதிரி நீங்கள் பார்ப்பீங்க அது பெரிய நன்மையை கொண்டது முடிக்கும் ஸோ அதனால் கவலைப்படாதீங்க கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள நல்லா இருக்குது படிப்பை பற்றி சொல்லிட்டோம் பொருளாதாரத்தை பற்றி சொல்லிட்டோம் மாணவர்களை பற்றி சொல்லிட்டோம் வேலை செய்யக்கூடியவங்களை பற்றி சொல்லிக்கோம் வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும் கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும் ப்ரொமோஷன் பெரிய அளவில் கிடைக்கும் ப்ரொமோஷன் மட்டும் இல்லை இன்க்ரிமெண்ட்டோட கூடிய ப்ரொமோஷன் கிடைக்கும் சிம்மத்துக்கு தான் எங்கே போனாலும் முதன்மை தன்மையில் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் நிர்வாகத்திறன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் உறுதி நிர்வாகத்திறமையில் உங்களுடைய பதவி உயர் உறுதி அதாவது உங்களுக்கு மேலே ஒரு போஸ்டிங் இருக்குது அப்படின்னா அந்த போஸ்டிங்கில் இருக்கவங்க வெளியேறிடுவாங்க அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் பண்ணி அந்த இடத்த உங்களுக்கு கொடுத்துருவாங்க ஸோ இந்த மாதிரியான ஒரு தன்மை உங்களுக்கு வேலை வாய்ப்பில் இருக்குது பொருளாதாரத்தில் இருக்குது வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு வியாபாரம் ரொம்ப பெரிய அளவில் இன்வெ போட்டு பெரிய அளவில் இன்கம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு தாராளமாக நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம் எந்த கவலையும் தேவையில்லை ஆனால் ஒரு முறைக்கு உங்கள் ஜாதத்தை மட்டும் பார்த்துக்கோங்க எட்டாம் இடத்துல ஆக பயணங்கள் எச்சரிக்கை வாகனங்கள் பழுது வைக்கும் வாகனங்களை கொஞ்சம் கவனம் பார்த்துக்கோங்க முதலீடுகள் நிறைய பொடுங்க ஒன்றும் தப்பு இல்லை வருமானம் நிச்சயமாக வரும் இனி வருமானத்துக்கு தடை கிடையாது உங்களுக்கு அதே மாதிரி நண்பர்கள் வட்டாரம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும் நண்பர்கள்ட்ட நல்லா பழகிக்கோங்க நண்பர்களுக்கு நிறைய உதவி செய்யுங்க அதெல்லாம் தவறே கிடையாது உங்களுக்கு நண்பர்கள் நிறைய உதவி செய்வாங்க அதையும் ஏற்றுக்கோங்க ராசி மொத்தத்தில் தொண்ணூறு சதவீதம் நல்ல பலன்களை தான் சொல்லியிருக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு தொண்ணூறு சதவீதம் நல்ல பலன்கள் தான் சிம்மத்துக்கு குறையதும் இல்லை